ஹாய்ங்க, எனக்கு முடி வந்து டெலிவரிக்கு அப்புறம் முடி ரொம்ப நிறைய முடி கொட்டிடுச்சு. என்னோடய ஸ்கேல்ப்பு தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் ரொம்ப வந்து டவுன் ஆகிட்டேன். இது என்னோடய முடி வயசாகிடுச்சோ, நமக்கு குழந்த பிறந்ததுனால எல்லா முடியும் போயிடுச்சோ, எனக்கு பெ பெரிய பிரச்சனையாக இருந்தது. அந்த டைமில் நான் நிறைய ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹேர் பேக்கும் கூட இது. நான் நெல்லிக்காய் பொடி, கோகோனட் மில்க்கு, கோகோனட் ஆயில் மூணையும் மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு வாட்டரில் தான் நான் ஹேர் வாஷ் பண்ணேன். ஹாட் வாட்டர் யாரும் யூஸ் பண்ணாதீங்க, முடி கொட்டிடும். நார்மல் வாட்டரில் ஹேர் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்படியே பாடி ஹீட் அவ்வளோ கம்மி பண்ணும். ரொம்ப நல்லா வந்து நம்மளோட முடி வந்து ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் சில்கியாகவும் இருக்கும். சில்கியாக இருந்தாலே நமக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் தானாக வந்துடும். நம்மளோட முடியை தொட்டு பார்க்கும்போதே அந்த சில்கினஸ்னாலே நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். முடி சீக்கிரமாக வளர்ந்துடும். என்னோடய முடி அப்படியே க்ரோ ஆகிட்டே இருந்தது. அந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோவுக்கும் ரெண்டாவது ஃபோட்டோவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அவ்வளோ ஒரு ஒன் இயரில் நல்ல முடி எனக்கு க்ரோத் ஆகி வந்துருச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. நான் என்னென்ன ஹேர் பேக் போட்டேன்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.